அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். வீட்டை விட்டு வெளியில் செல்லும் போது, இரவு பொழுதில் வெளியில் செல்லும் போது, பிரயாணம், தொலைதூர பிரயாணம் மேற்கொள்ளும் போது இந்த பொருளை கையில் வச்சுக்கோங்க. இது உங்கள் கையில் இருக்கும்போது உங்களுக்கு எந்த ஆபத்தும் கண்டிப்பாக நேரிடாது. எப்பவுமே தினமுமே கூட நீங்கள் ஹேண்ட்பேக்லேயோ அல்லது பர்ஸ்லேயோ அல்லது உங்களுடைய பாக்கெட்லேயோ கூடவே வச்சுக்கலாம். தினமும் காலையில் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்களா, ஆஃபீஸ் போனாலும் சரி, இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் இந்த பொருளை கையில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட தீய சக்திகளின் பாதிப்பு கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா நம்மளை சுற்றி எல்லாமே நல்ல ஆற்றலாகவே இருக்கும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. நம்ம சுற்றி வந்து நேர்மறை ஆற்றலும் இருக்கும், எதிர்மறை ஆற்றலும் இருக்கும், நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. ஒருத்தர் நம்மளை பாராட்டுவாங்க, ஒருத்தர் நம்மளுக்கு சாபம் வைப்பாங்க. ஸோ நம்மளை சுற்றி எல்லா விஷயங்களுமே கலந்து தான் இருக்கும். இப்போ இதில் இருந்து நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு ஒரு சூட்சமமான வழி தான் இது. மிக மிக எளிமையான சூட்சமம் தான். இது போன்ற எண்ணற்ற நிறைய தகவல்களை நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். தேவகனி என்று அழைக்கப்படும் எலுமிச்சங்கனியை உங்கள் கூடவே வச்சுக்கணும். நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் சரி, அந்த தெய்வத்தை எலுமிச்சங்கனியில் வர வைக்க முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலையில் வீட்டை விட்டு கிளம்புறீங்கன்னா நேராக பூஜையில் போய் முதல்ல ஒரு தீபத்தை ஏற்றி அந்த எலுமிச்சங்கனியை உங்கள் குலதெய்வத்துக்கு முன்னாடி வச்சு மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. குலதெய்வ படம்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டில் விநாயகருடைய ஃபோட்டோ கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் விநாயகர் பெருமான் கண்டிப்பாக இருப்பார். விநாயகர் முன்னாடி அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு எடுத்துகிட்டு அப்புறம் நிலைவாசலில் போய் ஒரு நிமிஷம் வைங்க. வச்சு அந்த பழத்தை எடுத்து உங்கள் கூடவே கொண்டு போங்க. குலதெய்வமும் உங்கள் இஷ்ட தெய்வமும் உங்கள் கூடவே இருக்கும். தினமும் இரவு வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த பழத்தை வந்து அப்புறப்படுத்திட்டு மறுநாள் காலையில் அதே மாதிரி கொண்டு போங்க. டெய்லி அதுக்காக ஒரு பழத்தை வந்து நாங்கள் வாங்கி உபயோகப்படுத்த முடியுமா? சில நாட்கள் எலுமிச்சங்கனியோட விலை அதிகம் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்னா, கற்பூரம் ஒரு பாக்கெட் வாங்கி ஒரு டப்பாவில் கொட்டி பூஜை அறையில் வச்சிருங்க. தினமும் காலையில் இப்போ நீங்கள் எலுமிச்சங்கனி நான் வைக்க சொன்னேன் இல்லையா, அதை மாதிரி கற்பூரத்தை வச்சு எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் வெளியில் போயிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது வீட்டு வாசலில் அந்த கற்பூரத்தை எரிச்சிட்டு வீட்டுக்குள்ளே போயிருங்க. என்ன நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் அது அந்த கற்பூரத்தோடே போய் உங்களை பாதுகாப்பாக உங்கள் இல்லத்தில் கொண்டு வந்து சேர்த்துரும். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தான். இதை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வாங்க. இது போன்று நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வர இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் maha periyava அருளால நல்லதே நடக்கட்டும்.